வவுனியா பெரியதம்பனை கிராம வைத்தியசாலையின் திறப்பு விழா இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அமைச்சர்களினுடைய ஊழல் தொடர்பாக இந்த பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் கூட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஊழல் அமைச்சர்களை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை இந்த பாராளுமன்றத்தில் தன்னுடைய உரையில், வரவு செலவு திட்ட உரையில் குறிப்பிட்டிருந்தார். டக்ளஸ் தேவானந்தா கடந்த காலத்தில் என்ன செய்தவர் என்று எங்கள் எல்லாருக்கும் தெரியும். என்ன ஊழல் செய்தவர், எத்தனை நிதியம் வச்சிருந்தவர், எத்தனை பேரை போட்டு தள்ளினவர், எத்தனை பேரை இல்லாமல் பண்ணினவர், எல்லாம் படிப்படியாக வந்தது. நேற்றும் அவைகள் செய்த ஒரு வேலைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீவு பிரதேசங்களுக்கு எலெக்ஷன் டியூட்டிக்கு எலெக்ஷன் பிரச்சாரம் செய்யறதுக்கு போன நேரத்தில் பலர பாரதூரமான காயங்களுக்கு உள்ளாக்கி இரண்டு பேரை அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் கொலை செய்து நேற்று மூன்று பேருக்கு யாழ்ப்பாணத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இரட்டை மரண தண்டனையும் இருபது வருஷ கடூழிய சிறை தண்டனையும். அவர் சொல்ற வடக்கு மாகாணத்து அமைச்சர்கள் ஊழல் செய்திருக்கணும், விசாரிக்கணும் என்று சொன்னால் முதல் அவருக்கு என்ன செய்யணும் என்று நாங்கள் பார்க்கணும். இப்படியானவர்கள் தான் அரசியல் நோக்கங்களுக்காக தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வராங்க. ஆனால் இந்த அமைச்சர்களை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் அவர்கள் மாகாண சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்ததுதான் எங்களுக்கு மனத்துல ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கின்றது.